Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு lunch box ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து ஆஃபீஸ், ஸ்கூல் எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை இதில் பண்ணியிருக்கேன். ரெண்டுக்குமே காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன்னு இஞ்சி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இஞ்சிக்கு பதிலாக பூண்டும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் ரெண்டு துருவுன கேரட் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் கேரட் ரெண்டு கேரட். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலையை நான் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் ரைஸு. அதே போல் ஹெல்த்தியாகவும் கூட. நீங்கள் கருப்பு கொண்டக்கடலைக்கு பதிலாக வெள்ளை கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட துருவுன தேங்காய் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரைஸுக்கு தகுந்த உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதாவது எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடணும். நீங்கள் ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கும் போதே கேரட் நல்லாவே குக் ஆகிடும். இதை தனியாக மூடி போட்டு குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொண்டக்கடலை ஏற்கனவே குக் ஆகி தான் இருக்குது. அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டீங்க அப்படின்னா கேரட் நல்லா குக் ஆகிடும். இது கூட வடித்த சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் நூற்றம்பது கிராம் ரைஸ் எடுத்து வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த சாதத்தை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கேரட் சாதம் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். உப்பு எல்லா இடத்துலையுமே ஈவன் ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா மத்தியானத்துக்குள்ளே அது கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
உருளைக்கிழங்கு வந்து மூணு உருளைக்கிழங்கு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம், ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், கலரெல்லாம் மாறி ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மெத்தி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கருகி போயிடும். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு இருக்குதான்னு இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்திருக்கு. மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த சாதத்துக்கும் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கும் வேறு லெவலாக இருக்குங்க டே காம்பினேஷன் வந்து. நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து நீங்கள் எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அதே போல் பூரி சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நிச்சயமாக இந்த ரெசிபியை உங்கள் உங்களுக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடிங்க. அவ்வளோதான். சூடாக இந்த சாதத்தோட இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு நீங்கள் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக இதை உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.